ஓகே, அது பியூட்டிஃபுல்லி ஆர்டிகுலேட்டட். ஏன்னா அந்த பார்ட் வந்து அவங்க சில பேர் சொல்ல மாட்டாங்க கடைசியில என்ன நீங்க அதை சொன்னீங்க பாத்தீங்களா, கடைசி பயணம், or if that is not been said, அவங்களோட லைஃப் ஸ்டைல் அது என்னவோ அதே நம்ம செஞ்சுட்டா அவங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தி இருக்கும்னு. I think that is the key message I will take out of this. அதுல இ- இவ்ளோ இவ்வளவு தூரம் நம்ம இதுல பேசி வந்துட்டோம். ஆனா திடீர்னு I just want to go back on concentration. நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க அட் the start இல்லைங்களா? அப்போ வந்து கான்சென்ட்ரேஷன் பத்தி பேசுறது, every day, day to day we have stress. ஏதோ ஒரு ப்ராப்ளம், ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, அதோட அன்றாட போராடுறோம். How does this concentration with the stress level work? And இதை தவிர்த்து we are trying to connect ourselves to our loved ones and ancestors. இந்த மூணு ஈக்குவேஷன் எப்படி செயல்படுது? செயல்படலைன்னா what are the consequences? அதை கொஞ்சம் நேயர்களுக்காக சொல்லுங்க.
Okay, yes. So what I would say is, concentration அப்படின்றது குழந்தைல இருந்து முதியவர் வரைக்கும் எல்லாருக்கும் எல்லாருடைய தேவை அது. That is a need. Concentration வந்து just not for spiritual development, just not for connecting with your ancestors or you know to your loved ones. ஜென்ரலாவே concentration பத்தி நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப important. Let me tell you about the concentration on a general level first. அப்பதான் அது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
ஓகே.
அண்ட் அது அது வந்து I I'm seeing that அது வந்து எவ்வளவு இம்பார்ட்டன்ட்னு நான் ஒரு கவுன்சிலர் சைக்காலஜிஸ்டா I I know it. ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ் மேனேஜபிளா இல்ல, ஆஃபீஸ்ல ஒரு ஸ்ட்ரெஸ் நடக்குது, நிறைய பேர் சொல்லுவாங்க எனக்கு கோச்சிங், இப்ப நான் I'm a life coach too. So நம்ம கோச் பண்ணும்போது அவங்க சொல்லுவாங்க, இல்ல இல்ல I am able to cope up, I am able to manage அப்படின்லாம் சொல்லுவாங்க. Are they really coping up? Are they really managing? அப்படின்றது அவங்களுடைய உடல், அவங்களுடைய ஒர்க், ப்ரொடக்டிவிட்டி எல்லாமே காட்டி கொடுத்துரும். ஆஹ் அது வந்து ஒரு மேக்சிமம் ஒரு one or one and half மந்த்குள்ளேயே அவங்களுடைய ப்ரொடக்டிவிட்டி கண்டினியூஸா கான்சென்ட்ரேஷன், லேக் ஆஃப் கான்சென்ட்ரேஷன் வர்றது வந்து ஸ்ட்ரெஸ்ஸோடைய ஒன் ஆஃப் the symptom. அடுத்தது இன்னொரு ஒரு சிம்டம் வந்து அவங்களோட தூக்கம் போயிடும், ஃபுட் ஹேபிட் மாறும். இது எல்லாமே வந்து அடிப்படையா நாம பாக்குற இந்த ஸ்ட்ரெஸ்னால வரக்கூடிய விஷயங்கள். அந்த ஸ்ட்ரெஸ் மேனேஜபிளா இல்லாம கொஞ்சம் அதிகமாச்சு அப்படின்னா அதோடைய தாக்கம் வந்து இன்னும் பாடியில அதிகமா வரும். சம்டைம்ஸ் ஒரு சிலருக்கு வந்து நோய்களா கூட வருது. சொரியாசிஸ், அல்சர், இதெல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸோடைய ஒரு ஒன் ஆஃப் the டிசீசஸ்னே எடுக்கலாம்.
பெப்டிக் அல்சர் இருக்கு, அவங்களுக்கு வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்கன்னா ஃபர்ஸ்ட் டாக்டர்ஸ் கேக்குற கேள்வி வந்து என்ன அதிக வேலையா, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா, ஈட்டிங் ஹேபிட்ஸ் மாறி இருக்கா, தூக்கம் சரியில்லையா, இதெல்லாம் வந்து நம்ம கேக்குறது. Psoriasis also similar kind. So இதெல்லாமே வந்து ஸ்டார்ட்ஸ் அதோடைய ஒரு அதோடைய ஒரு இம்ப்ளிகேஷன், ஏன் அவங்களால இதெல்லாம் உடல் நோய் வருது, அவங்களால ஏன் சரியா வேலை செய்ய முடியல அப்படின்னா லேக் ஆஃப் கான்சென்ட்ரேஷன், ஒரு நிலைப்பாடு, மனதுடைய ஒரு நிலைப்பாடு இல்லை. இப்போ இந்த ஒரு நிலைப்பாடு அப்படின்றது எப்படியெல்லாம் ஆஹ் நாம பார்த்திருக்கோம்னா வெஸ்டர்ன் கண்ட்ரில இருந்து தான் நாம பார்த்திருக்கோம். ஆனா நமக்கு ஏற்கனவே தெரியும், நம்முடைய ஆன்சிஸ்டர்ஸ் சொல்லி நமக்கு தெரியும், நாம வெஸ்டர்ன் கண்ட்ரில இருந்து தான் அதை பார்த்திருக்கோம். எப்படின்னா நீங்க படிக்கணும் அப்படின்னா இப்போ வந்து அந்த ஒரு கான்சென்ட்ரேஷனை எப்படி எல்லாம் வளர்க்கலாம், ஒரு மனிதனுடைய நார்மல் லெவல் ஆஃப் கான்சென்ட்ரேஷன் எவ்வளவு தூரம் இருக்கும், ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் இருக்கும். இந்த கான்சென்ட்ரேஷன் குறைஞ்சா என்ன ஆகும் அப்படின்றது தியரட்டிக்கலாவும் ஒரு சில ரிசர்ச்சர்ஸ்னாலும் கண்டுபிடிச்சிருக்காங்க கான்சென்ட்ரேஷனுடைய லெவல். சோ ஆனா நாம என்ன பாக்குறோம் அப்படின்னா நிறைய ஆரம்பத்துல இருந்து நிறைய ரிச்சுவல்ஸ் எல்லாம் நம்ம கொண்டு வந்தோம். அது நல்ல ரிச்சுவல், கெட்ட ரிச்சுவல், அதனால பீப்புளுக்கு நல்லது பீப்புளுக்கு நல்லது இல்ல அப்படின்றதெல்லாம் விடுங்க. நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை மேனேஜ் பண்றதுக்காக ஒரு சில ரிச்சுவல்ஸ் வந்து நம்ம ரிலீஜியன் கொடுக்க ஆரம்பிச்சது. லைக் கிறிஸ்டியன்ஸ்ல Sunday prayers, it's a kind of a ritual. நம்மளுடைய ரெகுலர் அந்த டிஸ்ட்ரெஸ்ஸிங் மூமெண்ட்ஸ்ல இருந்து வெளியில வர்றதுக்காக ரிலீஜியனை பயன்படுத்தி அதுல இருந்து வெளியில வந்து இதை செய்யணுன்றதுக்காக ப்ரேயர் சிஸ்டம்ஸ் கொண்டு வந்தாங்க. ஹிந்துவிசம், புத்திசம், ஜெயினிசம்ல எல்லாம் இந்த மாதிரி நிறைய ப்ரேயர்ஸ் கொண்டு வந்தாங்க. இந்த ரிச்சுவல்ஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது your mind has to be concentrated and mind has to be mindful about the rituals.
ம்.
அதோட சேர்ந்து இருக்கணும். நீங்க தனியா மைண்ட் தனியா இருந்ததுன்னா அதோடைய பலனே இல்லை. இங்க இருந்து இந்த தட்டை எடுத்து வைக்கணும், அது மேல இப்படி கற்பூரம் வைக்கணும், இந்த மாதிரி பண்ணணும், ஒரு மொனாட்டனியா பண்ணீங்கன்னா it is just remains as a ritual, it doesn't affect your mind. ஆனா அதோட சேர்ந்து நீங்க பயணிக்கும் போது, அதோட சேர்ந்து மனதை ஒன்றி செய்யும் போதுதான் அந்த கான்சென்ட்ரேஷனோட எஃபெக்ட் வருது. சோ ஒரு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான டைம், அந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான டைம்ல இருந்து வெளியில வர்றதுக்கு ஒரு ரிச்சுவல் எடுத்துக்கிட்டு ஒரு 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 இன்னைக்கு வந்து நம்ம சே ஒரு லக்ஷ்மி பூஜை ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. அந்த லக்ஷ்மி பூஜை பண்ணணும்னா இந்த இந்த இதை எடுத்துட்டு வரணும், இந்த ஃபிளவரை வாங்கிட்டு வரணும், இதை இப்படி பண்ணணும், இப்படி டெக்கரேஷன் பண்ணணும், இவ்வளவு மந்திரங்கள் சொல்லணும் அப்படின்றதுக்கு கண்டிப்பா உங்களுக்கு கான்சென்ட்ரேஷன் தேவை.
ம்.
அந்த கான்சென்ட்ரேஷன்ல மந்திரம் படிச்சு எல்லாமே பண்ணி அதை முடிச்சீங்கன்னா you gain your concentration. அந்த ஸ்ட்ரெஸ் வந்து இவ்வளவு நேரம் கான்சென்ட்ரேட்டடா இருந்ததுனால it would have secreted lot of good hormones in your body. Happy hormones அவ்வளவு நல்லா இருந்திருக்கும். அந்த ஸ்ட்ரெஸ் லெவல் அப்படியே மேனேஜ் ஆயிடும்.
ம்.
பட் நாம என்ன பண்றோம்? ஒரு ஸ்ட்ரெஸ் ஆல்ரெடி இருக்கு, இன்னொரு ஒரு ரிச்சுவலை பண்றோம் வித் அ டீப் ஸ்ட்ரெஸ். ஐயோ இதுல என்ன தேங்காய்க்கு ரெண்டு கண்ணு வேணுமா மூணு கண்ணு வேணுமான்னு அவ்வளோ ஸ்பெசிபிகேஷன்ஸ்ல போய் அதுவே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸா உண்டாக்கி இது செய்யல, பாயசத்துல இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு ஒவ்வொரு விஷயத்தையும் ஸ்ட்ரெஸ் பண்ணி ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் கோப்பிங் மெக்கானிசத்துக்கு உள்ள ஒரு டெக்னிக்கை இன்னொரு ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா ஆக்கிடுறோம்.
ம்.
சோ அதோட எசன்ஸ் புரிஞ்சுதுன்னா பீப்புள் will அண்டர்ஸ்டாண்ட்ன்றதுனாலதான் I'm telling. So concentration concentration should be developed.
ம். No, very true.
அந்த டெவலப் ஆகணும் அப்படின்னா நம்ம ஸ்ட்ரெஸ் இல்லாம இருக்கணும். அதுக்கு ரிலீஜியன்ல இருந்தும் நீங்க டெக்னிக்ஸை எடுத்துக்கலாம். எடுத்துக்கிற முறையில நீங்க புரிஞ்சுக்கணும், இது கான்சென்ட்ரேஷன் குறைக்கிறதுக்கு தான் தவிர இதை கூட்டுறதுக்கு இல்ல அப்படின்னு. சோ நாம திதி இந்த இப்போ நான் பழைய கொஸ்டின்ஸ்க்கு போறேன், அது கனெக்ட் ஆறனால இந்த திதி ரிச்சுவல்ஸ் எல்லாம் நாம பண்றது அந்த ஆத்மாக்களுக்கு ஒரு ஒரு ரெஸ்ட் இன் பீஸ்ன்னு வந்து நம்மளுடைய இது வந்து மீடியாஸ்ல எல்லாம் எழுதுறதுக்காக மட்டும் இல்ல, உண்மையாவே they should rest in பீஸ்ன்றதுக்கு நாம என்ன செய்யணும்னு நினைச்சு அவங்களுக்கு விருப்பமானதை செய்யறது மாதிரி கான்சென்ட்ரேஷன் டெவலப் ஆறது பர்டிகுலரா எனக்கு என்ன கான்சென்ட்ரேஷன் டெவலப் ஆகணும், என்ன ப்ராப்ளம்னு தனித்தன்மையா யோசிச்சு அந்த கான்சென்ட்ரேஷன் டெவலப் பண்ணணும். அதுக்கு நிறைய விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது நம்மளுடைய டெக்னிக்ஸ்ல, யோகா டெக்னிக்ஸ்ல. அதுல பதஞ்சலி யோக சூத்திரம் வந்து யோகா டெக்னிக்னா எல்லாரும் இந்த பாடி டெக்னிக்ஸை யூஸ் பண்ற நினைக்கிறாங்க. ஆக்சுவலி பதஞ்சலி யோக சூத்திரம் doesn't tell you about the body at all. It tells you more about the mind. மைண்டை எப்படி அமைதியா உட்கார வைக்கிறது, மனசை எப்படி ஆசனப்படுத்துவது, ஆசனம்னா உட்கார்றது, அந்த position, how to position your mind to get rid of all this uh, you know stress outside.
ம். ம்.
ஒரு இன்னர் வேர்ல்டை எப்படி கிரியேட் பண்றது, அந்த இன்னர் வேர்ல்டுல அந்த கான்சென்ட்ரேஷனை கொண்டு வந்தா தான் you would be able to um, you know uh, calm yourself. அந்த அந்த காம் பண்ண ஆரம்பிச்ச உடனே you would be able to connect to other people around you. அது வந்து பிசிக்கல் பாடியோட இருக்கிறவங்களா இருக்கலாம், பிசிக்கல் பாடியோட இல்லாதவங்களா இருக்கலாம்.
ம்.
ஸோ எமோ இங்க வந்து you will have to understand that once you calm down, you will be increasing your emotional intelligence as well.
ம்.
அந்த எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் இருக்கும்போது பிசிக்கலி நம்மளோட இருக்கிறவங்கள கூட நம்ம கனெக்ட் பண்ண முடியும். So emotional intelligence is a key for interpersonal relationship. So உங்களுக்கு நிறைய பாரம் இருக்கும்போது you cannot connect to. So what is happening? உங்களோட ஸ்ட்ரெஸ் உங்களுடைய கான்சென்ட்ரேஷனை குறைச்சிருது. You cannot connect to others. So concentration increase ஆகும்போது you are just not able to increase your productivity. உங்களுடைய emotional intelligence also goes up. Parallelly கண்ணுக்கு தெரியாத ஆற்றல்களை கூட நீங்க கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு இயல்புகளை வருவீங்க. You will be extending your arms to the next other dimensions as well.
Right.
ம். இன்டர்பர்சனல் ரிலேஷன்ஷிப்பும் பெட்டர் ஆகுறது, ஸ்பிரிச்சுவல் growth-உம் நல்லா வருது, அண்ட் குவாலிட்டி ஆஃப் லைஃபும் இன்க்ரீஸ் ஆகுது.
இன்க்ரீஸ் ஆகுது, கரெக்ட்.
ம்.